Om Sairam. என் அன்பு குழந்தையே, சட்டென என் கரங்களை தொட்டுவிடு தங்கமே. கஷ்டத்தின் கடைசி கட்டத்தில் தான் இருக்கிறாய். என் கரங்களை தொட்ட வேளையில் மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சி ஒன்று உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. செல்வமே, எப்போது உன்னை என் கரம் கொண்டு இழுத்து வந்தேனோ அப்போதே உனக்கு பிடித்த வாழ்க்கை, விருப்பப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் நீ விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் செய்து விடுவேன் தங்கமே. இதெல்லாம் நடப்பதற்கு சற்று கால தாமதமாகலாம். தைரியமாக இரு. வாழ்க்கையில் நீ விருப்பங்களை கொண்டிருந்தால் மட்டுமே திருப்பங்களை கொண்டு வர முடியும். வாழ்க்கையை கவனமுடன் வாழ்ந்து காட்டு. உன் சாயப்பா சொல்வதை கேட்டு நட. உன்னைப் போலவே எல்லோரும் இருப்பார்கள் என்று ஒருபோதும் நினைக்காதே. நிறைவேறவே முடியாத ஆசைகளை மனசில் வச்சுக்கிட்டு நிதர்சன வாழ்வை நீ இழந்து விடக்கூடாது. எதை செய்யணும்னு தெளிவாக இருந்தால் மட்டும் போதாது, எதையெல்லாம் செய்யவே கூடாது என்பதில்தான் நீ கவனமாக இருக்கணும். விடாமுயற்சியால் மட்டுமே நீ அடைய வேண்டிய இலக்குகளை அடைய முடியும். அதற்கு உனக்கு தன்னம்பிக்கை மிக மிக முக்கியம். எப்பவும் நிதானமாக செயல்படு. வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயத்திற்கெல்லாம் கோபப்படாதே. கோபம் என்ன செய்கிறோம் என்பதையே அழித்துவிடும். முக்கியமாக உன் சந்தோஷம் குறைவதற்கும் நிம்மதி தொலைவதற்கும் இதுதான் காரணம் தங்கமே. தங்கமே, வாழ்க்கையில புல்லு மேல நடந்து பூ பறிக்குதுன்னு நினைக்காதே. முள்ளு மேல நடந்து பழம் பறிப்பது போல. அதனால் கவனமாக இருக்கணும், கவனமாக கடக்கணும். எனக்கு என் அப்பா இருக்கும்போது எனக்கென்ன கவலை என்று நீ கேட்பது தெரிகிறது. நான் இருக்கிறேன், உன் கூட இருக்கிறேன். ஆனால் வாழ்க்கையை நல்லா வாழ தெரிஞ்சுக்கோ. பொறுமையாக இருந்து செய்யணும். பயப்படக்கூடாது, தைரியமாக இருக்கணும். என் பிள்ளை நீ, தைரியம் வேண்டும். முயற்சி செய், எதிலென்றாலும் முயற்சி செய். நிச்சயம் உன் இரண்டில் ஒன்று கிடைக்கும். அது பரிசு என்றால் வெற்றி, பாடம் என்றால் தோல்வி. உன் அப்பா சொல்வதை கேட்பாய்தானே தங்கமே? நீ பட்ட கஷ்டங்கள் முடிவுக்கு வந்துவிடும். விரைவில் உன் வாழ்க்கை வெளிச்சமாகும். எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் நிதானமாக யோசித்து விடு கண்மணியே. யார் மீதும் அதிக நம்பிக்கை வைக்காதே, அதீத அன்பையும் வைக்காதே. உனக்கான நேரம் சரியான நேரத்தில் உன்னை தேடி வரும். கால நேரம் என்று ஒன்று இருக்கிறது தானே. யாரையும் நீ எதிர்த்து நில், ஆனால் ஒருவரை கூட நீ எதிர்பார்த்து இருக்கக்கூடாது. உன்னால் தனித்து நின்று எந்த செயலையும் முடிக்க முடியும், அதுவும் சிறப்பாக முடிக்க முடியும். ஆனால் ஒன்று தங்கமே, வாழ்க்கை துணையுடன் ஒத்துப்போய் செயல்படு. குடும்பம் என்றும் பிரகாசமாக இருக்கும். உன் வாழ்க்கை துணையிடம் மனம் விட்டு பேசு, பல பிரச்சனைகள் தீரும். தேவையில்லாமல் பேசுவதை விட ஒரு சில சமயம் அமைதியாக இருந்துவிட. அந்த அமைதி கூட எந்த பிரச்சனையுமே சமாதானமாக்கிவிடும். அவர்களை கூட சற்று யோசிக்க செய்துவிடும்.
உனக்கு கூடிய விரைவில் நல்லது நடக்கப் போகிறது. பேரோடும் புகழோடும் வாழப் போகிறாய். பின்பார் உன் கனவை எல்லாம் நனவாக்கி விடுவேன். உன் பிரார்த்தனையும் நம்பிக்கையும் கண்ணுக்கு தெரியாத விஷயங்களாக இருந்தாலும் நடக்கவே நடக்காது என்று கூறும் எந்த விஷயமாக இருந்தாலும் நடத்தி காட்டிவிடும் என்பதை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. உன் மனதில் வெகு நாட்களாக நினைத்து கொண்டிருந்த உன் விஷயத்தை, உனக்கான விஷயத்தை உன் அப்பா நான் நடத்தி காட்டப் போகிறேன். இதனால் உன் குழப்பங்கள் எல்லாம் தெளிவடையப் போகிறது. நீ எதற்காக கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அது விரைவில் நடக்கப் போகிறது. எந்த நொடியிலும் மாற்றம் நிகழும். நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயம் நடக்கப் போகிறது. என் பிள்ளையே, நீ நம்பிக்கையோடு இருக்கணுமானால் கால நேரம் நல்ல விதமாக உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. மனம் தளரக்கூடாது. ஏதோ ஓர் உறவின் அன்பிற்காகவும் ஆறுதல் வாழ்க்கைக்காகவும் ஆறுதல் வார்த்தைக்காகவும் உன் மனம் ஏங்கிக் கொண்டிருக்கிறது. விரைவில் அது நடக்கும். சூரியனின் ஒளியைப் போல நீ பிரகாசமாக இருப்பதற்காகத்தான் நான் உன்னை வழி நடத்தி செல்கிறேன் என்பதை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. செல்வமே, நான் ஒன்று சொல்வதை கேட்பாயா? முட்டாள்களுடன் விவாதம் செய்வதை விட்டுவிட்டு தான் தான் முட்டாள் என்று ஒப்புக்கொண்டு சிரித்தபடி நகர்ந்து விடு. அவர்களுக்கே குத்தும், உள் மனசு குத்தும். உன்னிடம் வெளிக்காட்ட மாட்டார்கள். ஆனால் அவர்கள் தூங்கும் போது நினைத்து பார்ப்பார்கள். அப்படியும் இல்லை என்றால் அவர்கள் உதிர்த்த ஜென்மம் என்று நினைத்துக்கோ. சரியான பாடம் தகுந்த நேரத்தில் கிடைக்கும் அவர்களுக்கு. எப்போதும் புலம்பிக் கொண்டு மட்டும் இருக்காதே. நீ மட்டும் சரியானதை மட்டும் செய்துவிட்டு செல். அடுத்தவர்கள் உன்னை சுட்டிக்காட்டி நீ தப்பானவர்கள் என்று உன்னை கை நீட்டி காண்பித்து விடக்கூடாது. ஏன்னா நீ என் பிள்ளை, என் பிள்ளை என் பிள்ளையாகத்தான் இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கும் உனக்கும் வித்தியாசம் அதிகம் இருக்கணும். புலம்புவதையே விட்டுவிடு. எனக்கு என்ன கவலை என்றுதான் சொல்லிப்பாரேன். அப்படி சொல்லவும் தோன்றவில்லை என்றால் எனக்கு என் சாய் இருக்கிறார், என் சாய் இருக்கும்போது என்ன கவலை என்றுதான் சொல்லிப்பாரேன். உன்னுள் நான் இருப்பேன். உனக்குள் தைரியம் கிடைத்துவிடும். அப்போது உன் பலம் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டுமா? அப்படின்னா எந்த செயலாக இருந்தாலும் சரி, எந்த காரியமாக இருந்தாலும் சரி, தனியாக செய்ய கற்றுக்கோ. நீ தோற்றுவிட மாட்டாய். நீ தோற்று விடுவாய் என்று எதிர்பார்க்கும் நேரத்தில் நீ எழுந்து நிற்பாய். அவர்களின் கண்களில் பயம் தெரிந்துவிடும். அதுதான் உன்னுடைய முதல் வெற்றி. அவர்கள் உள்ளுக்குள் பயப்படுவார்கள். தங்கமே, இன்னொன்னு சொல்லட்டுமா? வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் என்றால் உன் பெற்றோரையும் மகிழ்ச்சியாக வைத்திரு தங்கமே. உனக்கு பெரும் மகிழ்ச்சி வந்து சேரும். நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கையோடு இருந்தால் உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். மாறாக நீ கவலைப்பட்டு கொண்டே இருப்பதால் எதுவும் உடனடியாக மாறிவிடுமா? மாறிவிடாது. நீதி நேர்மை என நல்ல வழியில்தான் நான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்கிறாய்.
நீதி நேர்மை என்ற நல்ல வழியில் செயல்பட்டால் நல்ல வழி கிடைக்கும், நல்ல பாதை கிடைக்கும், நல்லது நடக்கும் தங்கமே. மற்றவர்கள் எல்லாரும் நன்றாக இருக்கிறார்கள், ஆனால் நல்லதை நினைத்து நல்லதே செய்யும் நான் மட்டும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேனே என்கிறாய். நான் திரும்பவும் சொல்கிறேன், அவர்களுக்குள் கலக்கம் இருக்கிறது, அவர்கள் வெளிக்காட்டவில்லை. ஆனால் உனக்கு அப்படி இல்லை. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். இனி உனக்கு உன் வாழ்வில் திருப்பம் ஏற்பட போகிறது தங்கமே. உன் கஷ்டத்திற்கான பல நாள் பிரச்சனைக்கான தீர்வை தரப்போகிறேன். தீர்க்கமாக நம்பு செல்வமே. வசதியோடு வாழ்பவர்களை விட வலியோடு வாழ்பவர்கள்தான் இங்கு அதிகமாக இருக்கிறார்கள். உனக்கு அது தெரியவில்லை. வசதியாக இருப்பவர்களுக்கு வழி தெரியாது, ஆனால் வலியோடு வாழ்பவர்களுக்கோ வாழ்க்கையே புரியாது. யாரை நீ எதிர்பார்த்து கொண்டிருந்தாயோ அவர்களால் உனக்கு சிறிதளவு நல்லது நடக்கப் போவதில்லை. அதை உனக்கு உணர்த்தவே இவர்களின் சுயரூபத்தை உனக்கு காண்பித்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் நீயோ வெகுளியாக இருந்து விட்டாயே, அவர்களை நம்பி உன் பொருட்களையும் இழந்து விட்டாயே. சரி, விட்டுவிடு, இந்த கெட்ட காலத்தையே மறந்துவிடு. மனிதனாக பிறந்து விட்டால் அனைத்தையும் தாண்டி தானே போகணும். உன் கஷ்டங்களை எல்லாம் மறந்துவிடு. உன் வசந்த காலம் ஆரம்பமாகிவிட்டது. இனி எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். என் கரங்களை பிடித்து விட்டாய். நான் இனி உன்னை காத்துக்கொள்வேன். இனி எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். பின்பார், தன்னம்பிக்கை உனக்கு பிறக்கும், தைரியத்தை கொடுப்பேன், நம்பிக்கை கிடைக்கும், எதையும் சாதித்து விடுவாய் என்ற எண்ணம் உனக்கு இப்போதெல்லே பிறந்திருக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.